الله أكبر.
அதுவும் சிங்கம் மாதிரிதான், தாடி இல்ல இருக்கு, அதே பயம் உங்களுக்கு வராது. ஏப்ரஹாம் லிங்கன் அமெரிக்காவுடைய பத்தொன்பதாவது ஜனாதிபதி, ஐம்பத்தி ரணில் விக்ரமசிங்க மாதிரி தோத்த ஒரு ஆள், தோத்து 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 எப்படி வந்துட்டான். தாடியை காட்டி இதுதான் என்னை ஜனாதிபதி ஆக்கிச்சு என்று சொன்னார். பத்தொன்பதாவது அமெரிக்கன் ஜனாதிபதி ஏப்ரஹாம் லிங்கன். நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், என்ன செஞ்சாங்க தெரியுமா? அடுத்தது அமெரிக்கர்கள் தாடியை எடுத்துருங்கப்பா, கெஜெட் எடுத்து போட்டுருங்க. எடுத்து போட்ட இப்ப பொம்பளை தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். நீங்களும் என்ன மாதிரியே தானே அப்படின்ற பெண்ணுக்கு வராத ஆணுக்கு வருகிற ஒரு ரோமம் அதை எடுத்து போட்டு பெண் மாதிரி ஆக்கினாங்க. புரியுதா என்ன சைக்காலஜி நடக்குதா? ஏன் உலகத்துல இவ்வளவு டிவோர்ஸ் நடக்குதா? ஒரு ஆம்பளை அல்லாஹ் சொல்றான், உங்களை சிறப்பித்திருக்கிறோம். ஊர்ல ஒரு சேவல் இருக்குது, குக்குரு கும்முன்னு கத்தும், அது செவ செவ விரிக்கும், இந்த மாதிரி கெஜெட் தொங்கும், பின்னாடி நாலு வால் தொங்கும், அது சேவல். நூறு கோழி சேர்ந்தாலும் சேவல் ஆக முடியுமா? நூறு கோழி கக்க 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 கக்கன்னு கத்தும். நான் திட்டல பெண்களுக்கு, புரியறதுக்கு சொல்றேன், யாரும் தப்பா நினைச்சிடாதீங்க. அவன் பெண் அழகு, தான் ஆண் அழகு. சோ பெண்ணுக்கென்று வேற அழகு இருக்கு, ஆணுக்கென்று வேற அழகு. ஒரு பேச்சுக்கு சொல்றேன். சோ இந்த சேவலை பிடிச்சி எல்லா கெஜெட்டையும் எடுத்து வலிச்சு போட்டு, சேவல் நீங்க தான் கோழிகளுக்கு எல்லாம் தலைவர்னா, ஒரு கோழி கூட தலைவா பார்க்காது. என்ன அறக்குற சேவல், இதையும் எடுத்து அதையும் எடுத்து போட்டு சவுண்ட் மட்டும் போதாது, இந்த கெஜெட்டோட இருந்தா தான் காம்பீரம் வரும். வீட்டுக்குள்ள தகப்பன் வர நேரம் ராஜ மரியாதை இருக்கணும். நான் சொல்றது படம் பார்த்து உங்களுக்கு புரியாது. ஆணாதிக்கத்தை பேசிட்டு போறாரு. ரசூலுல்லாஹ் பேசுகிறார்கள். ஒரு தோழர் வந்தார், யா ரசூலல்லாஹ், யா நபியல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, ஷாமுக்கு போனேன் யா ரசூலல்லாஹ், சிரியாவுக்கு போனேன் யா ரசூலல்லாஹ், அங்க பார்க்கிறேன் மன்னர்மார்களுடைய காலில் விழுகிறார்கள், மன்னர்மாருடைய காலில் எல்லாம் விழுகிறார்கள் யா ரசூலல்லாஹ். எனக்குள்ள ஒரு உணர்வு யா ரசூலல்லாஹ், யாருடைய காலில் யாரெல்லாம் விழுகிறார்கள்? இந்த உலகத்தில் ஒருவர் காலில் விழுவதாக இருந்தால் அது நீங்கள் தான் அருகதை யா ரசூலல்லாஹ். அப்படிப்பட்டவர் ஒரே ஒரு வாட்டி உங்க காலில் விழுவதற்கு எனக்கு ஒரு அனுமதி யா ரசூலல்லாஹ். அவர் என்ன உணர்வோட பேசினா பாருங்க, சும்மா வந்து கேட்கல, விழணுமே அப்படி கேட்கல. அவருடைய கல்வில கண்ணுல அந்த உணர்வு, எவனுக்கு எவன் விழுகிறது, யாருக்கு யாரு விழுகிறது, யாருக்கு யாரு சீட் கொடுக்கிறது, யாருக்கு யாரு வெள்ளப்பட போறது, இதெல்லாம் பார்த்துட்டு யாரும் சொல்லலாம் உங்க காலில் நான் விழணும் யாரும் சொல்லலாம். பெருமாள் சொன்னாங்க, அப்படி காலில் விழுவதாக இருந்தால் மனைவியுடைய கணவனுடைய காலில் ஒரு மனைவிக்கு நான் விழ சொல்லுவேன், ஆனால் அல்லாஹ் அனுமதிக்கவில்லை. விழுவதாக இருந்தால் மனைவி கணவனின் காலில் விழணும் என்றார். சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். விழக்கூடாது. எந்த இடத்தில் ஆணை கொண்டு வந்து வைத்தார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. குடும்பத்தை உடைக்கணுமா? உங்க குழந்தை கதையை பார்க்க சொல்லுங்க, நிறைய பாருங்க. அமர்கலமா எம்மாத்த கமையில நம்பவன் கல்யாணம் எடுங்க, மடல் போகல அமர்கலமா எடுங்க. பத்தாவது நாள் கண்ணத்துல கைய வச்சு இப்படியே பாருங்க. ஏன் போட்டு கொடுத்த சஜஷன் என்ன தெரியுமா? மாப்பிள்ளைக்கு கட்டுப்பட தேவையில்லை, நீங்க சொல்லிக் கொடுக்கணுமா?
குடும்பம் நடத்துறத பத்தி நீங்க சொல்லிக் கொடுக்கல, படமும் கதையும் நாடகமும் சொல்லி கொடுத்துச்சு. நீங்க பார்த்தது குடும்ப கதை, அதுக்குள்ள நடந்ததை எல்லாம் சமத்துவம். சமத்துவம் என்ற கொள்கை அமெரிக்காவில் இப்ப பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைகளும் சமத்துவம் என்ற கொள்கையோட தான் பிறக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்களும் ஒன்றை பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆண் பெண் என்று நாங்க பிரிச்சு வச்சிருப்போமா இல்லையா? பாதுகாப்பு, பாதுகாப்பு, பெண்ணுக்கு பாதுகாப்பு. அவங்க எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்றில் பிரிச்சாங்க. எனக்கு கேள்வி வேண்டாம், இந்த சபையில உள்ள ஒரு ஆள் சொல்லுங்க பார்ப்போம், எதுல அவங்க பிரிச்சாங்க அந்த ஆணையும் பெண்ணையும்? எதுல பிரிச்சு வச்சிருப்பாங்க? அவங்க பிரிக்கிறாங்க, இந்த நாட்டிலையும் பிரிக்கிறாங்க. சும்மா யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இப்ப நாங்க ஆண்கள் வேற பெண்கள் வேற பிரிக்கிறோம் தானே, பயானுக்கு என்ன அப்படி பிரிக்கிறோம், அது என்ன தப்பா வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். அவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கணும் அல்லா சட்டத்துல. அவங்க பிரிச்சிருக்கிறாங்க. எதுல பிரிச்சிருக்கிறாங்க? மிச்சம் யோசிக்காதீங்க, பப்ளிக் டாய்லெட்ல பிரிச்சிருக்கிறாங்க. ஆண் டாய்லெட், பெண் டாய்லெட், எல்லா இடத்துக்கும் போக பார்ப்போம். ஜென்ஸ் டாய்லெட், லேடிஸ் டாய்லெட், ஏன் அதை மட்டும் பிரிச்சு வச்சிருக்கிறீங்க? விபரீதம் நடந்துரும் நினைக்கிறாங்க. நாங்க துனியாவே அது மாதிரி தான் பார்க்கிறோம். எந்த மூலையிலும் விபரீதம் நடக்கலாம். நீங்க டாய்லெட்டை மட்டும் நினைக்கிறீங்க, அதான் உங்க டாய்லெட் மூலம் உங்களுக்கு. அல்லாஹ் வழிகாட்டாவிட்டால் ஐம்பதாயிரம் புத்தகங்கள் வாசித்தாலும் பெரும் பிஹெச்டி முடித்தாலும் வல்லாஹ் உங்க புள்ள சாலியான புள்ளையா மாறாது. இந்த படிப்புக்கு மாற்ற முடியுமாக இருந்தால் பல்கலைக்கழகத்தில் நுழைந்த யுவதிகள் எல்லாம் விபச்சாரத்தில் ஈடுபட மாட்டார்கள். அவர்கள் படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள், அவர்கள் ஒழுக்கமானவர்கள், பாடசாலையில் ஒன்னாவது இரண்டாவது மூன்றாவது எடுத்தவர்கள். கற்பறை சிம்பிளாக கொடுத்தார்கள். மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில ஆக சின்ன ரகிங் ரேக் பண்ணுவாங்க பல்கலைக்கழகத்துல போனா, ஆக சின்ன ரகிங்க சொல்லட்டுமா? மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி சில ரகிங்க நான் பேச பெண்கள் அவ்வளவு மோசம். சரியா? இப்ப சொல்ற கேளுங்க, மெடிக்கல் ஃபேக்கல்டி டாக்டர் ஆகுறவங்க மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு என்டர் ஆனா ரகிங் இப்படி டேபிள் போட்டிருப்பாங்க, அதுல சீனியர் எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்க, ஜூனியர்ஸ் வந்திருப்பாங்க, புதிய ஆட்கள். ஒரு ஆம்பளை இப்ப வந்த யுவதிய, புதிய யுவதி ஜூனியரை கைப்பிடிச்சிட்டு, நான் இவதான் என் பொண்டாட்டி, நான் மாப்பிள்ளை. மெடிக்கல் ஃபேக்கல்ட்டில டாக்டர் ஆகிறவங்க. சுப்ஹானல்லாஹ். ஷைத்தான் காலையில எழும்பினத்திலிருந்து ராத்திரி வரைக்கும் உங்களுக்கு ஒரு எதிரி நிற்கிறான், சுட்பார பார்க்கிறான், கண்ணை வச்சுட்டே இருக்கிறான், எப்பயும் ஃபயர் பண்ணுவான். எவ்வளவு ஜாக்கிரதையா நடப்பீங்க. இன்னஹு லக்கும் அதுவும் முபீன் ஃபத்தகிதுஹு அதுவா இன்னஹு லக்கும் அதுவும் முபீன். அவன் உங்களுக்கு பகிரங்க எதிரி, அவனை எதிரியாக எடுங்க. தாய்மார்களே, எதிரியா பாத்தீங்களா? எதிரியா எடுத்தீங்களா? எங்க போச்சு? ஷைத்தானுக்கு ஆக டேஸ்ட் எது தெரியுமா? ஷைத்தான் சிம்மாசனத்தை கடல்ல வச்சிருப்பான். ஓ, இப்லீஸ் நிற்பான், இப்லீஸ் தான் தலைவர். ஷைத்தான்கள் வருவாங்க, இப்லீஸ் அதை செஞ்சோம் இதை செஞ்சோம், நல்லா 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 அப்படின்னு, செஞ்சியா பிரிச்சியா அடிச்சியா உதச்சியா? ஒருத்தன் வருவான், இப்லீஸ் என்ன செஞ்ச தெரியுமா? குடும்பத்தை பிரிச்சுட்டாங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிச்சுட்டாங்க. நீ அம்மாந்த இங்க வா, நீதான் எனக்கு பக்கத்தில் இருக்க வேண்டியா. சுபஹானல்லாஹ். ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு நாளும் ஷைத்தான் வந்து பார்க்கிறான், உங்க குடும்பத்துக்குள்ள போறான். எதுக்கு தெரியுமா? பிரிக்க பார்க்கிறான், பிரிக்க பார்க்கிறான், பிரிக்க பார்க்கிறான். ஃபத்தஹிதுஹு அதுவா என்னை உங்களை படைத்த ரப்பு இரக்கமா சொல்றான், அவனை எதிரியாக எடுங்க. இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் உங்களுக்கு பகிரங்க எதிரி என்றான். பெரியவர்களே, அது அமெரிக்காவுக்கு தெரியாது, அது யாருக்கு தெரியாது. நான் ஒன்றை சொல்றேன், இந்த பட்ட படிப்புகளால் ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய தன்னுடைய பெருமதியை சொல்லிக் கொடுக்க முடியுமாக இருந்தால் பல்கலைக்கழகத்தில் இத்தனை பேரும் விபச்சாரத்தில் ஈடுபட மாட்டாங்க. உங்க பிள்ளைகள் உங்க கண்ணு முன்னாடி வந்து, உம்மா நான் விபச்சாரம் செஞ்சுட்டேன்டா, அது உங்களுக்கு அன்னைக்கு பெருநாளா, சந்தோஷமான நாளா? நவுது பில்லா. அல்லாஹ் என்னையும் உங்களை பாதுகாக்கட்டும். எங்க பிள்ளைகள் சொல்லாம இருக்கு. ஒருவர் பெரியவர் வந்தார், எங்க பிள்ளைகளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டார். உண்மையா நான் ஷாக் ஆயிட்டேன். ஏன்டா நிறைய சொத்து கூடியவர், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கும் தந்திருக்கிறான், அவருக்கும் கொடுத்திருக்கிறான். சொல்றாரு, நாங்க அந்த காணி அதெல்லாம் வாங்கி போட்டிருக்கிறோம், இதெல்லாம் தந்திருக்கிறோம், அல்லாஹ் தந்தா. எங்க பிள்ளைங்க நாங்க உப்பையும் சோறையும் சாப்பிட்டவங்க, எங்க பிள்ளைகளுக்கு பிரச்சனையே இல்லைண்டா. வல்லாஹி நான் சொன்னேன், இல்லை, எங்க பிள்ளைக்கு தான் பிரச்சனை கூட. எல்லாத்தையும் கொடுப்போம். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் எங்க பிள்ளைகளை சொர்க்கவாசிகளாக மாற்றணும், எங்க சந்ததிகளுக்கு சொர்க்கத்தை கொடுக்கணும். அல்லாஹ் அங்கிருந்து சந்திக்கிற பாக்கியத்தை தரணும். அல்லாஹ் எங்களையும் சொர்க்கவாசிகளாக மாற்றணும். ரப்புல் இஸ்ஸத் அதை அங்கீகரிக்கணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை, இப்படி திரும்பினா ஜினா விபச்சாரம். எங்க பிள்ளைகளை நாங்க விட்டுட்டு போற துனியா எப்படிப்பட்ட துனியா? இப்படி திரும்பினா விபச்சாரம், பின்னாடி திரும்பினா விபச்சாரம். சொர்க்கத்துக்கு சொர்க்கம் சொர்க்கம் ஜன்னா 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 அழைக்கப்படுவதற்கு விட ஜினா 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 அழைக்கப்படுவது கூட. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அமர்கலமான குடும்பத்தை அல்லாஹ் உலகத்தில் தந்தான், ஜன்னாவிலே தர வேண்டும். அந்த நீரோடைகளுக்கு பக்கத்தில் பிள்ளைகளோடு செல்வங்களோடு மறுபடி கொஞ்சம் பேசக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். ஆல யாசிரும் ஃபில் ஜன்னா, யாசுடைய குடும்பம் சொர்க்கத்துக்கு படைக்கப்பட்டது என்றார்கள் அம்மா ரலியல்லாஹு பார்த்த ரசூலுல்லாஹ். யாசுடைய குடும்பம் சொர்க்கத்துக்கு படைக்கப்பட்டது, சொர்க்கத்தில் குடும்பமாக இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன சொத்து, என்ன செல்வம், பல்கலைக்கழகம் வரைக்கும் அனுப்பின பெரியவர்களே, உங்களுக்கு தெரியுமா எத்தனை பேர் விபச்சாரத்தில் ஈடுபட்டார்கள்? சர்வ சாதாரணம் ஆண் பெண்ணை தொடுவது. சுப்ஹானல்லாஹ். இந்த படிப்பு அவர்களை மனிதர்களாக மாற்றி இருந்தால் வல்லாஹி பல்கலைக்கழகங்கள் நீங்கள் மனித புனிதர்களை பார்த்திருப்பீர்கள். ஒரு காலம் இல்லை, ஒரு காலம் இல்லை. இந்த படிப்பு அவர்களை மனித புனிதர்களாக மாற்றாது, அவர்களுக்கு கல்வியை கொடுக்கும், சில விஷயங்களை செய்வதற்கு கொடுக்கும், அவர்களுக்கு சில அறிவுகளை கொடுக்கும். ஆனால் குர்ஆன், உலூமுல் குர்ஆன், குர்ஆன் மட்டும் ஒரு மனிதனை உருவாக்கு, ஒரு மனிதனை உருவாக்கு. அதனால சொல்றேன், தெளிவா கேட்டுக்கொள்ளுங்கள். சாலிகான பெண், சாலிகான பெண் என்றால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே யார்? உங்கள்கிட்ட கேட்கிறேன். இருபத்தி நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாவது வருஷம் அந்த வீட்டுக்கு போய் வரட்டுங்க.
ஒரு பெண் அடுத்த கண்டிஷன், எட்டு மணி இஷா முடிஞ்ச பிறகு உங்க வேலை என்ன? உங்க வேலை என்ன? நீங்க தூங்க போகணும். தனியே இல்லை, திருமணம் முடிச்சு. சில விஷயங்கள் நான் பேசுறதுக்கு வெக்கப்பட மாட்டேன். ரசூலுல்லாஹ் எதை பேச வெக்கப்படவில்லையோ அதை பேச நான் ஒரு நாள் வெக்கப்பட மாட்டேன். நீங்க சாலிகான பெண்ணா மாறணுமா இருந்தா இந்த நிமிஷம் தொடக்கம் திருமணம் முடிக்காத யுவதிகள் இருக்கலாம், திருமணம் முடிச்ச பெரியவங்க இருக்கலாம், எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேன், கவனமா கேளுங்க. இஸ்லாம் எங்களுக்கு வாழ சொல்லி தந்த ஒரு விதம் இருக்குது, அமெரிக்கா சொல்லி தர ஒரு விதம் இருக்குது. பாதல் இஷா, இஷாவுக்கு பிறகு வீணான பேச்சு கிளம்பில்லை. கணவன் வீட்டுக்கு வந்துடணும், மனைவி வீட்டில் இருக்கணும். இப்ப என்ன செய்யணும்? சூரா இருபத்தி நாலு சூரத்து நூறு ஐம்பத்தி எட்டு கொஞ்சம் பெரட்டுங்க. உங்க குழந்தை வர்ற புள்ள வந்தா உங்கள்கிட்ட அனுமதி கேட்கணும். என்ன? இஷாவுக்கு பிறகு உங்க குழந்தை உங்கள்கிட்ட வந்தா என்ன கேட்கணும்? உங்கள்கிட்ட அனுமதி கேட்கணும். எப்படி கேட்கணும்? உம்மா அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள்கிட்ட அனுமதி. எதுக்கு அனுமதி கேட்கிறான் குழந்தைகள்? அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அந்த நேரத்துல யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ விசுவாசிகளே, லியஸ்தஅதின்கும், அனுமதி கேட்கட்டும், அல்லதீன மலக்கத் ஐமானுக்கும் வல்லதீன லம் யப்லுகு லம் யப்லுகுல் ஹுல்ம. நீங்க வழக்கற சொந்தமாக்கப்பட்டவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த காலத்துல இருந்தாங்க வழக்கற, அதை விட்டுருங்களேன். வயதுக்கு வராத பிள்ளைகள், வயதுக்கு வந்த பிள்ளைகள் இல்ல, அது ஆட்டோமேட்டிக் அனுமதி கேட்பாங்க. வயதுக்கு வராத பிள்ளை உங்கள்கிட்ட வந்த சலாச மர்ரா மூன்று தடவைகள் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இஷாவுக்கு பிறகு உம்மா திரைக்கு பின்னாடி. இதான் இஸ்லாமிய சட்டம். குர்ஆன்ல ஒரு ஆயத்தை நீங்கள் போட்டு மிதிச்சால் உங்க குடும்பம் அமர்கலமா நிற்காது. திரைக்கு பின்னாடி மின் கபலி ஸலவாத்தில் ஃபஜ்ர் வஹீன ததுஊன தியாபக்கும் மின ஸஹீரத்தி வ மின் பஅதி ஸலவாத்தில் இஷா. என்னது? இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு துஹருடைய நேரத்தில் நீங்கள் எடிஷனல் ஆடைகளை களைந்திருக்கக்கூடிய நேரம் என்கிறான் அல்லாஹ். இஷாவுக்கு பிறகு அப்படி அல்லாஹ் சொல்லல. கவனமா குர்ஆனை பாருங்க. துஹரை எப்படி சொல்றான்? அதாவது மின் கபலி ஸலவாத்தில் ஃபஜ்ர், ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னாடி, ஃபஜ்ர் தொழுகை வரும் பாருங்க, அதுக்கு முன்னாடி உங்க குழந்தை எழும்பினாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் உங்கள்ட்ட அனுமதி கேட்கணும். இது சைக்காலஜிக்கு தெரியாது, இந்த இந்த டீசன் அவங்களுக்கு தெரியாது. சின்னது வயதுக்கு வராத ஏழு வயசு புள்ள, அது எதுக்கு கேட்கணும், அது எதுக்கு கேட்கணும்னு கேட்பாங்க. சலாத் ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னாடி அல்லாஹ் ஏதாவது சொன்னானா? இல்ல. துகர் தொழுகை பாருங்க, வஹீன ததுஊன தியாபக்கும் மினல் ஸஹீரா, துகருடைய நேரம் மதிய வேளை, நீங்கள் உங்களுடைய எடிஷனல் ஆடைகளை களைந்திருக்கிற நேரம் அப்படின்னா அப்பையும் உங்க குழந்தை திடீர்னு உங்களை வர இயலாது.
وَمِن بَعْدِ صَلَوَاتِ الْعِشَاء, இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு ஸலாத்து அவுராத், பெண்களை உங்களுக்கு மூன்று அவுராத்துகள் இருக்கிறது. இது நேரத்தில் அவுராத், நீங்க உடுக்க வேண்டிய டிரெஸ் இருக்குது, காலம் நேரத்திலே உங்களுக்கு சில அவுராத்துகள் இருக்கு. யாரு அந்நியான் இல்லை, உங்க வீட்டுல வயதுக்கு வராத பிள்ளைகள் உங்க முன்னாடி வர நேரம். ஏன் இது? ஏன் இது? பெரியவர்களே, இஷாவுக்கு பிறகு இன்றைக்கு ஏன் திருமண வாழ்க்கையில் சாலிஹான பெண் யார்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு பெண் தன் கணவனுக்காக வேண்டி தயாராகணும். சாலிஹான பெண் வீட்டுக்கு வர நேரம் தயாராகணும். மேக்சிமம் எவ்வளவு எல்லாம் உங்களுக்கு அழகா மேக்கப் பண்ணிடும், எல்லாம் மேக்கப் போட்டு ரெடி ஆகணும். நீங்க யாருக்கு? உங்க கணவருக்கு. நானா சொல்லல, பள்ளிவாசல்ல தலைவர் வந்து மைக்க பிடிச்சு சொல்லுவாரா, பெண்களே மாப்பிள்ளை மாதிரி வீட்டுக்கு வருவாங்க, ரெடி ஆகணும்னு சிரிப்பாங்க. ஏன் சிரிப்பாங்க? வெக்கமா இல்ல தலைவருக்கு சொல்ல. எதற்கு எங்களுக்கு வெக்கம் இல்லை தெரியுமா? குடும்பத்தோட உட்கார்ந்து படம் பார்க்க வெக்கம் இல்லை, குடும்பத்தோட உட்கார்ந்து ஜினாக்குரிய நாடகம் போது அதை பார்க்க வெக்கம் இல்லை. ஒரு பள்ளிவாசல் தலைவர் அறிவிச்சாங்க, பெண்களே நீங்க எல்லாம் மேக்கப் பண்ணி ரெடியா இருங்க, மாப்பிள்ளை மாதிரி பயம் பிடிச்சு வருவாங்க. இதுக்கு வெக்கம் இல்லை, ஷைத்தான் உங்களை வேற எங்கேயோ கொண்டு போயிட்டு. ரசூலுல்லாஹ் ஜிஹாது முடிஞ்சு வர்றாங்க, பெண்களுக்கு ஆள் அனுப்பி சொல்றாங்க, உங்க மாப்பிள்ளமார்கள் கலை போல வருகிறாங்க, பெண்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள், தயாராகுங்க. ஏன் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எக்கச்சக்கமான பெண்கள் எக்கச்சக்கமானவர்கள் சீரழிகிறாங்க. ஏன் சீரழிகிறாங்க தெரியுமா? ஒரு பெண் ஒரு வகுப்பு முடிஞ்ச உடனே வந்து அழுதா, என்ன சொல்றா? எங்க மாப்பிள்ளைக்கு எனக்கு மூணு பிள்ளை, எங்க மாப்பிள்ளைக்கு நிறைய தொடர்பு, குடும்பத்தை வாழணும் எல்லாம் செய்யணும் என்பதற்காக நானா போய் போய் பேசி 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 ஒவ்வொன்றா உடைச்சு போட்டேன், அழுது பார்த்தேன், எங்களுக்கு வாழ விடுங்கன்னு கெஞ்சினேன். ஓகே, கடைசியா ஒரு அந்நிய மத பெண்ணோட உறவு வச்சுட்டாரு. அவர்கிட்ட போய் நிறைய பேசி பார்த்துட்டு அவ விடுறதாவும் இல்லை, இவ விடுறதாவும் இல்லை. சின்ன சின்ன பிள்ளைகள் எனக்கு, அதுல ஒரு பிள்ளை ஆக சின்ன குழந்தை. ஒரு நாள் ஐசியூல திடீரென்று கடுமையான வருத்தம், வார்டுல இருந்து ஐசியூக்கு போயிட்டாங்க. அன்றைக்கு வந்தாரு, நான் கையை பிடிச்ச அழுதேன், திரும்ப வாழ்வோமே, எனக்காக இல்லாட்டின் பிள்ளைகளுக்கு வாப்பாவா இருக்கேனே, அடிக்கடி வாப்பா வாப்பான்னு கேட்கிற நேரம் நான் அழுதேன். அவர் ஃபத்வா கேட்க வந்திருந்தார். இத்தனையெல்லாம் சொன்ன நேரம் என்னாலே தாங்க முடியல, அவ்வளவு உணர்வா அத்தனையும் சொன்னான். ஐசியூல குழந்தை இருக்குது, கையை பிடிச்சி தேம்பி அழுகிறேன், பிள்ளை மூத்தாயிட்டு ஜனாசாவுக்கு வந்தாரு, குழந்தையும் போச்சு, ரெண்டு பிள்ளைங்க. ஒரு நாள் எஸ்எம்எஸ் போடுறாரு, பிள்ளைகளை பார்க்கணும், எங்க பார்க்கணும், எப்படி பார்க்கணும், ஒன்றும் இல்லை, இன்னும் டிவோர்ஸ் இல்லை, நான் இவரோடு சேர்ந்து வாழணுமா, அல்லாஹ் என்ன குற்றம் பிடிப்பானா அப்படின்னு ஒரு பெண் கேட்கிறார். பெரியவங்களே, நான் என்ன சொல்ல வரேன்டா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஜமான் பயங்கரமானது. ஒரு ஆண் வெளியே போற நேரம் நிறைய பெண்கள் அலங்கோலமாக உடுத்து அவர்கள் அழகுகளை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆணுடைய மயக்கத்துல வீட்டில் உள்ள குடும்பத்தை மறந்து அந்த பெண்ணு பின்னாடி போகாம இருக்கணுமா இருந்தா, ஒவ்வொரு ஆணுக்கும் ஒரு பெண்ணை அல்லாஹ் கொடுத்தார். வெளியே போற நேரம் நீங்க மறைச்சு போகணும். உங்க வீட்டுல உங்களுக்கு ஹலாலான கணவன் மனைவி என்றால் அந்த மனை கணவன் உங்களை அழைத்தார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இரவு நேரத்தில் கணவன் அழைத்து மனைவி பதில் கொடுக்கவில்லை என்றால் மலக்குமார்கள் லஅனத்து செய்கிறார்கள். இப்ப புரியுதா ஏன் ஏன் மலக்குமார்கள் லஅனத்து செய்கிறாங்க? அந்த ஆணுக்கு அந்த உணர்வை தீர்த்து கொள்ள முடியலைன்னா அந்த குழந்தைகள் நாளைக்கு வாப்பா இருந்த அனாதைகளாக மாறிடுவாங்க. அந்த உணர்வுகளை தீர்த்து கொண்டால் நாளைக்கு வேற எந்த பெண் போனாலும் கண் பார்வையை தாழ்த்திக் கொள்கிற அளவுக்கு அவருடைய உடல் ரீதியான சப்போர்ட் அவனுக்கு கிடைக்கும். இயல்புடைய ஒரு சோதனை, சொர்க்கத்துக்கான ஒரு சோதனை, ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கும் சோதனையாக அல்லாஹ் கொடுத்து வைத்திருக்கிறார். அதனால பெரியவர்களே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இல்லறம் என்பது இஸ்லாத்தில் சுன்னா, மிக அற்புதமானது. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? வஸ் அந்த புகையை பிடிப்பாங்க சஹாபி பெண்கள். அந்த புகையை பிடிச்சா கடுமையா மணக்கும். ரசூலுல்லாஹ் புகை பிடிக்க வேணாம்னு சொல்லாம வேற மாதிரி சொல்றாங்க. அந்த புகையை பிடிச்சவங்க எங்களோட இஷா தொழுகைக்கு வராதீங்கன்றாங்க ரசூலுல்லாஹ். சஹாபி பெண்கள் மல்லிகைப்பூ மாதிரி போட்ட வாசம் அடிக்குமா? அந்த வஸ்கு புகையை அரபி பெண்கள் பிடிப்பாங்க. அரபி பெண்கள் மாதிரி அழகுல அழகு சாதனங்கள் பயன்படுத்துறதுல நீங்க யாரையும் பார்க்க மாட்டீங்க. அந்த காலத்து ஹதீஸ்களே நீங்க பார்க்கலாம். இதா இருக்க போல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வண்ண நிற ஆடை அணியாதீங்க. அவ மத்த காலத்துல வண்ண நிற ஆடை அணிஞ்சிருக்கிறாங்க. அதாவது வண்ணத்தை கொஞ்சம் கம்மியாக்க, வெள்ளை உலகன்ற ரசூலுல்லாஹ் சொல்லல, வண்ண நிற ஆடைகள் அணியாதீங்க, அழகை அதாவது திரும்ப கவனத்தை திரும்பி பார்க்கிற மாதிரி இதாக்காதீங்க. அரபி பெண்கள் அவர்கள் கண்டு தலைக்கு போக நிறைய வச்சிருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க பெரியவர்களே, தாய்மார்களே, ஒரு விஷயத்தை நல்லா புரியுங்க. அமெரிக்கா என்ன சொல்லி கொடுத்தது தெரியுமா? ரெஸ்டாரண்ட்டுக்கு போங்க, லவ், காதல், அதான் வேர்ல்டுல ஃபர்ஸ்ட் டாபிக் அவங்களுக்கு. என்ன டாபிக்? சைன் வைக்க முன்னாடி பல கோடிகள் அல்ல, பெருமதியே தெரியாத அந்த கருவறையை ஒரு ஆணுக்கு நீங்க பணியம் வச்சுட்டு வாங்க. அவன் உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு ஓடி போயிருவான். அவனுக்கு அது நத்திங். இன்றைக்கு உண்டு நாளைக்கு உண்டு, உங்களை தான் நான் நேசிப்பேன், என் உயிரை விட மேலானது என்றுவான். அது கல்யாணம் முடிச்சு சைன் வச்ச பிறகு உசுறு விளங்குது. ஒரு வருஷத்துல கோர்ஸ்ல போய் ஏறி திருமண பந்தத்துக்கு பிறகு குடும்ப நடத்துறவங்களுக்கு வாழவே முடியாது என்று பிரியறவங்களை பார்த்தா அவங்களுக்கு காதலண்டா என்னன்னு. என்ன அமெரிக்கா சொல்லி கொடுத்த கொள்கை? காதலண்டா ஹை கிளாஸ் பெர்ஃபியூம். ஒரு ஆணும் பெண்ணும் அடிப்பாங்க, ரெஸ்டாரண்ட்ல ரெண்டு பேரும் சந்திப்பாங்க, ஹை கிளாஸ் பாபா செல்லம். அப்படியா? இவங்களுக்கு இவங்க உம்மா துரோகி, அவங்களுக்கு அவங்க வாப்பா துரோகம், ரெண்டு பேரும் உம்மா வாப்பாவை ஏசுவாங்க. பெத்தெடுத்து சீவி அழகாக வளர்த்தெடுத்த தாய் தகப்பனை கழுவு கழுவுன்னு கழுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணணுமா, நிறைய பேசணுமா? திருமணத்துக்கு பிறகு மாப்பிள்ளைக்கு மனைவி போன் எடுத்தாலே தொல்லையா போயிரும். எத்தனை குடும்ப பிரச்சனை நான் பார்த்திருக்கிறேன். பிரச்சனை என்ன? அடிக்கடி தொண தொணன்னு கோல் எடுத்து பேசிட்டே இருக்கிறான். இதுதான பிரச்சனை. ஏன் என்ன? ஒரு மனிதனுடைய கல்வியில் அந்த பெண் இல்லை என்றால் பிரச்சனை ஆகிறது. கல்வியில் பெண் இருந்தால் பிரச்சனை வராது. அதுக்கு காரணமாக பெண்ணும் அமையக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க தாய்மார்கள். ரசூலுல்லாஹ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க வைக்கப்படாது. நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். பனு முஸ்தலக் போர் ஒன்பது நாட்கள் பிரயாண தூரம்.
போருக்கு போறாங்க. ரசூலுல்லாஹ் மனைவிமார்கள் ஏறத்தாழ ஒன்பது மனைவி சமகாலத்துல, பதினோரு மனைவி இருந்தாலும் சமகாலத்துல வாழ்ந்த மனைவிமார்கள் ஒன்பது. சீட்டு குலுக்கி போட்டு பாக்குறாங்க, பேர் எடுக்க இல்லைன்னா ஒன்பது மனைவி தூக்கிட்டு எடுத்துட்டு போயிடாரு. ஆயிஷா என்ற பேர் வருது. ரசூலுல்லாஹ்ட்ட போய் மக்கள் கேட்டா, உங்களுக்கு மக்கள் ரொம்ப விருப்பமானவங்க யாரு? உம்மா இல்ல, வாப்பா இல்ல, யாருமே இல்ல. வாப்பாவை கண்டது ரசூலுல்லாஹ் பெரியப்பாட்ட, வேற யாருமே இல்ல. ரசூலுல்லாஹ் எடுத்து எடுப்புக்கு மிச்ச நேரம் யோசனை சொல்ல மாட்டாங்க, மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. மன் அஹப்பு நாஸி இலைக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, மக்கள் உங்களுக்கு ரொம்ப விருப்பமானவங்க யார்? ஆயிஷா. ரசூலுல்லாஹ்வுடைய பதில் சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், என்னுடைய ஆயிஷா இருந்தாங்க ரசூலுல்லாஹ். நான் கேட்கிறேன், ஆட்டோ டிரைவருக்கும் டாக்டருக்கும் திருமணம்
الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله.